அப்பா
வாங்கப்பா.
வாங்க.
உள்ள வாங்கப்பா.
ராஜாராம், எப்படி இருக்க?
ஏன்க்கா ஏன் இவ்வளோ கலக்கமாக பேசுறீங்க?
கலங்காம எப்படி இருக்க சொல்ற? ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது இடைஞ்சலா வந்து வந்து போய்கிட்டே இருக்கே ராஜாராம்.
ம், என்ன வந்தா என்னக்கா, எப்படியாவது ஓடி ஆடி என்னை வீட்டுக்கு நல்லபடியாக கூட்டிகிட்டு வரதா என் பொண்ணு இருக்காளே.
இந்த தடவை நான் மட்டும் இல்லைங்க. நீங்க கோர்ட்ல இருந்து ஜெயிலுக்கு போன நாள்ல இருந்து கட்டின பொண்டாட்டி, பிறந்த குழந்தை எதையுமே கண்டுக்காம ராத்திரி பகலுமா ஓடிக்கிட்டு இருந்தது நம்ம சூர்யா தாங்க.
தேங்க்ஸ்ரா.
என்னப்பா இது, எனக்கு போய் thanks சொல்றீங்க?
ம்,
இன்னும் சீக்கிரமாவே உங்களை கூட்டிட்டு வந்திருக்கணும். இந்த மாயாவோட டிராமா தான் இவ்வளோ டைம் ஆக வச்சிருச்சு. ஆனா அம்மாவோட ஐடியாஸ் தான்ப்பா என்னை தொடர்ந்து ஓட வச்சுது. அம்மா ஆல்வேஸ் கிரேட்பா.
எந்த வித கஷ்டமாக இருந்தாலும் நான் அந்த ஒரு நிமிஷம்தான் கலங்கி போவேன். அப்போ என் பொண்ணு இருக்கான்ற நினப்பு வந்துருச்சுன்னா அந்த கலக்கெல்லாம் அப்படியே தூள் தூளாக நொறுங்கி போயிடுங்கக்கா. இப்போ என் பையன் வந்துட்டான், இனிமே எனக்கு என்ன கவலை? ஆ, எனக்கு எந்த கவலையும் கிடையாதுடா.
அப்பா,
ஏய் என்னடா இப்பார், அழக்கூடாது.
அப்பா, நீங்க எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுப்பா. ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு கேலி பண்ணாங்க தெரியுமா?
ஏய் அழக்கூடாது. அப்பதான் திரும்ப வந்துட்டே இல்லை, போய் அவங்கள்ட்ட சொல்லு, எங்க அப்பா எந்த தப்பும் பண்ணலன்னு தலை நிமிர்ந்து சொல்லு. நீ இப்படி தளர்ந்து போயிடக்கூடாதுடா, சரியா? ஆ, அழாத. ம்,
மாமா
ஆ, பாப்பா எங்கம்மா இருக்கா?
மாடியில தூங்கிட்டு இருக்கான்.
ஆ ponni, எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொன்னனே தவிர எனக்கு ஒரே ஒரு கவலை இருந்துச்சு ponni.
என்னப்பா?
பாப்பாவோட அழுகு சத்தம் கேட்காததுதான். கொஞ்ச நாளாக இருந்தாலும் தூங்குற நேரத்தில் அவள் அழுகு சத்தம் கேட்டு பழகிருச்சு இல்லை. பாப்பாவோட சத்தம் கேட்காம என்னால் முடியலடா.
அதுக்கு என்ன மாமா, இனி தடங்களே இல்லாம தாராளமா கேட்கலாமே.
ராஜாராம், என்னாச்சுப்பா திடீர்னு முகம் வாடிடுச்சு?
ஒன்றும் இல்லைக்கா, நான் தான் சின்ன தம்பி தள்ளி விட்டு கொலை பண்ணேன்னு கோர்ட்டில் கூண்டேறி சாட்சி சொன்னாளே இந்த வீட்டு மகாராணி, அவ ஞாபகம் வந்துருச்சு. அதான்.
நீங்க கொலை பண்ணதா சொன்னாங்களே சின்ன தம்பி, அவனுக்கும் ஐஸ்வர்யாக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுப்பா. நம்ம குடும்பத்திலிருந்து யாருமே கூப்பிடல, அந்த மாயாவே நடத்தி வச்சுட்டா.
அவ ஆசைப்பட்ட கல்யாணம் தான் நடந்துடுச்சேன்னு அவளை நாங்க வீட்டுக்கு கூப்பிட்டு பார்த்தோம். ஆனா அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அந்த மாயா வீட்டுக்கே போயிட்டா.
ஓ, ஒட்டு மொத்தமாக நம்ம யாருமே வேணான்னு தலைமுழுகிட்டு போயிட்டா, அப்படிதானே?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. நீங்க வளர்த்த பொண்ணுங்க, அவ கண்டிப்பா வந்துருவா. அவ மட்டும் இல்ல, நம்ம சந்துரு, ஸ்வேதா எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. நாம திரும்பவும் சந்தோஷமா இருப்போம்.
ம், வரட்டும்
ponni சொல்ற மாதிரி எல்லாரும் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவாங்கப்பா.
வரட்டும், எல்லாம் வரும்போது வரட்டும்.
நம்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பொய்ன்னு தெரியற வரைக்கும் தான் அவங்க பிடிவாதத்துக்கு ஆயுசு. உண்மையை உணர்ந்துட்டா அதுக்கப்புறம் அவங்க வந்து நிக்க போற இடம் நம்ம வீடுதாங்க.
டேய் சின்ன தம்பி, வெளியே வாடா. டேய் சின்ன தம்பி, டேய் இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டா தப்பிச்சுக்கலாம்னு பாக்குறியா? எங்கடா இருக்க? டேய் வெளியே வாடா சின்ன தம்பி. டேய் பாவடா என் பொண்ணு மல்லி எவ்வளவு கனவு கண்டிருப்பாவ, அவளை போய் ஏமாத்திட்டியடா. வாடா வெளியே. டேய் சின்ன தம்பி, அவளுக்கு இந்த உலகத்துல எதுவுமே இல்லாம பண்ணியடா. மல்லிக்கு துரோகம் தான் பண்ண போறேன்னு முதலே தெரியுமில்லடா. அப்புறம் ஏன்டா நம்ப வச்சு கழுத்து அறுத்த? டேய் சின்ன தம்பி வெளியே வாடா. டேய் எங்கடா இருக்க? டேய் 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 நில்றா.
மாமா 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 சொன்ன கேளு மாமா.
டேய் உன்னை வெட்டாம விட மாட்டேன்.
மாமா மாமா என்ன நடந்தது?
டேய் நீ ஓடி ஒளிஞ்சாலும் உன்னை தேடி வந்து வெட்டாம விட மாட்டான்.
மாமா மாமா
கொலை வெறியில இருக்கேன்டா நானு.
மாமா மாமா சொல் மாமா சொல்றதை கேளு மாமா.
வெட்டு வேண்டாம் உன்னைய.
மாமா ஆத்திரப்படாத மாமா, ஆத்திரம் உன் கண்ணை மறைக்குது மாமா. மல்லி சின்ன பொண்ணுன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு இருக்கியே, என்னை விட்டுட்டு ஜெயிலுக்கு போனா அவ நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா?
டேய் அவளா அக்கறை நீ என்ன பண்ண? டேய் கையவுறா. டேய்
ஐசம்மா பாவம் மாமா.
டேய் அப்ப ஏன் பொண்ணு?
என்ன மிஸ்டர் முத்துப்பாண்டி, எங்க வந்து அருவா ஓங்குற? ஆ? இதென்ன உன் பூஞ்சோல கிராமமா? மாயாவோட கோட்டை. இனிமே நீங்க சின்ன தம்பியையோ ஐஸ்வர்யாவையோ தொடணும்னா என்னை தாண்டி தான் தொடணும்.
ஏமா உங்ககிட்ட தான் பண வசதி நிறைய இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு உங்க அக்கா பொண்ணுக்கு என் மாப்பிள்ளையை தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? ஊர் உலகத்துல வேற ஆளே கிடைக்கலையா?
இத பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் மனசார காதலிச்சாங்க, அதனால கல்யாணம் பண்ணி வச்சேன். எனக்கு என் ஐஸ்வர்யா சந்தோஷம் தான் ரொம்ப முக்கியம்.
இவங்க காதலுக்கு ஒரு சில பேர் இடைஞ்சலாதான் இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து இவங்களை நான் காப்பாத்திட்டேன். இங்க பாரு, ஒருவேளை இப்போ ஒன்னால பிரச்சனைனாலும் உன்கிட்ட இருந்து இவங்களை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும்.
சத்தியமா சொல்றேம்மா, என் பொண்ணோட வயித்தெரிச்சல் உங்க யாரையுமே சும்மா விடாது. கண்டிப்பா அனுபவிப்பீங்க.
ஏ, இந்த சாபம் விடுற வேலையெல்லாம் இங்க வேணாம். ஆ, இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்னா அப்புறம் போலீஸ் தான் வரும். ஜாக்கிரதை.
என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? போலீஸ்ன்னு சொன்னா நான் பயந்து ஓடிடுவேனா? என் பொண்ணு அங்க சாக போறேன்னு சொல்றா தெரியுமா? இந்த அயோக்கியனை நான் சந்தோஷமா வாழ விட்டுருவேனா?
இங்க பாரு முத்துப்பாண்டி, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னதை நீ மறந்து பேசிட்டு இருக்க. நீ நிக்கிறது மாயாவோட கோட்டையில. நீ அருவாளை எடுத்து வெட்டுவேன்னா நான் துப்பாக்கி எடுத்து சுடுவேன். கல்யாணம் நடந்து முடிஞ்சது முடிஞ்சதுதான். சும்மா இந்த பழைய கதையெல்லாம் பேசி காலத்தை ஓட்ட முடியாது. போ, கிளம்புற வழிய பாரு.
முடியாதுமா. நீ என்ன சுட்டாலும் பரவாயில்ல, என் பொண்ணுக்கு கிடைக்காத இவன் இந்த உலகத்துல எவனுக்கும் கிடைக்கக்கூடாது.
ம்,
அப்பா, அப்பா நில்லுங்கப்பா. அப்பா, மாமாவை எதுவும் பண்ணிடாதீங்க.
<laughs> அப்படியா? எங்க வெட்டு பார்க்கலாம். டேய் வெட்டு.
அப்பா, அப்பா, அப்பா வேண்டாம்ப்பா.
விடுங்க மாமா, விடு மாமா.
அப்பா, அப்பா விட்டுருங்கப்பா.
மல்லி, என்னை விடு.
அப்பா வேண்டாம்ப்பா, வேண்டாம், வேணாம்ப்பா. மாமாவை ஒண்ணும் பண்ணிடாதீங்கப்பா, தயவு செஞ்சு விட்டுருங்கப்பா.
முடியாதுமா. உன்னை ஏமாத்துறவன நான் உயிரோட விடவே மாட்டேமா.
அப்பா, அப்பா வேண்டாம்ப்பா. அவரு மனசுல நான் இல்லைன்னு முடிவாயிட்ட பிறகு அவரை நம்ம கட்டாயப்படுத்துறது தப்புப்பா. ஏதோ ஒரு ஓரத்துலயாவது என் மேல பாசம் இருக்கும்னு நினைச்சேன். அது தப்புப்பா. நாம தான் வேற மாதிரி புரிஞ்சிட்டு இருக்கோம். அப்பா.